வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். நம்ம வந்து இப்போ ஜாதகம் பார்க்கறதுக்கு ஜாதகத்தோட ஃபுல் விவரங்கள், நூறு பக்கம் கொண்ட விவரங்கள், உங்கள் ஆயுள் முழுக்க என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அதில் போட்டு பிரிண்ட் அவுட் பிடிஎஃப் ஃபைலாக வந்து கொடுக்குறோம். இதுக்கு வந்து இரநூத்தி மூணு ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். சாதகமான நேரம் எது, பாதகமான நேரம் எது என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக அவங்க பயன்படுத்திக்கணுங்கிற நல்ல நோக்கத்துக்காக மட்டுமே இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம். இது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னா இதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்ல போகிறோன்னா, பஞ்சபூதங்கள் தான் நம்மளை வந்து ஆட்சி செய்து, அந்த பஞ்சபூதங்கள் நம்ம பிறந்த நாள், நட்சத்திரம், நேரம், கரணம், யோகம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும். அதை வச்சு ஒவ்வொரு விஷயங்களாக உங்களுக்கு சொல்லி அது ஒவ்வொன்றையும் என்ன பரிகாரம் அப்படின்னா, பரிகாரம்னா நிறைய பேர் வந்து தப்பான விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு எது சூட்டாகும் அப்படிங்கிற விஷயத்த பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாக என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம சொல்லுவோம். அதை நீங்கள் கேட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே நூறு சதவீதம் வெற்றி வந்து இருக்குது. இதில் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒருத்தருடைய பஞ்சபட்சி அப்படின்னு சொல்லி இருக்குது. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் பஞ்சபட்சிகள் உண்டு. வளர்பிறை தேய்பிறையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பட்சி வந்து வரும். அந்த பட்சியோட அரசு நேரம் அப்படின்னு இருக்குது. அந்த அரசு நேரத்தில் நம்ம ஒரு விளக்கேற்ற சொல்லுவோம். அந்த விளக்கேற்றது மூலியமாக ஃபஸ்ட்டு நீங்கள் இருளில் இருக்கீங்க, அந்த இருள்லேருந்து மொதல் வெளிச்சத்துக்கு வருவீங்க. இந்த விஷயம் பண்ணாலே ஐம்பது சதவீதம் வேலை முடிஞ்சிடும். நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்களை உங்களுடைய ஜாதக பிரிண்ட் அவுட்டில் இருக்கும். அதை பற்றின முழு விளக்கங்களும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ யாருக்கு தேவைப்படுதோ இந்த இதை வந்து பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி அடையுங்கள். வணக்கம், நன்றி.